அனைவருக்கும் வணக்கம். சென்னை மாநகராட்சி செயல்படக்கூடிய ரிப்பன் மாளிகையின் எதிர்புறம் கடந்த ஒன்பது நாட்களாக பல்வேறு கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களை நேற்று இரவு தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா சேகர் பாபு அவர்களும் கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுடைய மேயர் அம்மா பிரியா அவர்களும் சந்தித்து அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையில் என்ன பேசப்பட்டது, ஐயா சேகர் பாபுவும் அம்மா பிரியாவும் அவங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, எதற்காக இந்த தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வரலாற்று சிறப்புகள் கொண்ட சென்னை ரிப்பன் மாளிகையின் பக்கத்தில் கூடிய நடை மேடை, இது பிளாட்ஃபார்ம்ல பழைய பிளெக்ஸ் பேனர் இருக்கு இல்லையா, பேனரு, அதோடைய பேனரு, அப்புறம் சாமியால பந்தல், இதெல்லாம் போட்டு ஒரு நூற்றுக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் கடந்த ஒன்பது நாளைக்கு முன்னாடி போராட்டத்தை தொடங்குறாங்க. ஏன் அவங்க போராடணும் அப்படின்னா, சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களை மாநகராட்சியுடைய ஊழியர்களாக வைத்திருந்தது. அவங்க வந்து ஒரு நிரந்தர ஊழியர் இல்லாமல் தற்காலிக ஊழியர்களாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம், இருபத்தைந்து ஆண்டு காலம் சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களாக பணி செய்கிறாங்க. த திமுக அரசு வந்த பிறகு அந்த தூய்மை பணியாளர் வாழ்வாதாரத்தை உயர்த்தி தூய்மை பணியாளர்களை நிரந்தர ஊழியராக மாற்றி, ஒரு தூய்மை பணியாளர் தூய்மை பணி செய்யும் போது இறந்து போனா அவருக்குன்னு நிதி வழங்குவது, வாரம் ஒரு முறை தூய்மை பணியாளருக்கான வார விடுமுறை வழங்குவது, அதே போல அந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவது, நிரந்தர பணி வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுவோம். யாரு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி. உங்க வாக்குறுதியை நிறைவேற்றுங்க, எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை தொடங்குறாங்க. அவங்க ஒன்றும் ஹம்மர் கார் கொடுங்க, ஃபார்ச்சுனர் கார் கொடுங்க, வீட்டுக்கு ஒரு பைக்கு கொடுங்க, எங்களுக்கு ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய காசா கிராண்ட்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு கேட்கல. தூய்மை பணியாளர் எங்களுக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் கள்ளச்சாராயம் குடிச்சது போனா கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி பத்து லட்ச ரூபா கொடுங்க அப்படின்லாம் கேட்கல. யோ, எங்களையும் மனுஷனா மதிச்சு நாங்க முப்பது வருஷம் இந்த நாரிப்போன பழம் காய்கறி எல்லா கருமத்தையும் எடுத்து கொண்டு குப்பையில போட்டு நீங்க சுத்தமா வாழ்றதுக்காக உழைக்கிறோம்யா. சென்னையில வர்தா புயல், தானே புயல், கஜா புயல், மிக்சா புயல், எல்லா புயல் வந்தாலும் நீங்க வீட்டுக்குள்ள போய் படுத்துக்குவீங்க. மிச்சரு, காரச்சீவு, பிரெட்டு, பர்கரு, கேஎஃப்சி, சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டு மழை வந்தா கூட ஜொமேட்டோ ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு சாப்பிடுவீங்க. நீங்க மழைக்குள்ள வீட்டுக்குள்ள பாதுகாப்பா வாழணும் அப்படின்னா நாங்க தெருவில் இறங்கி அடைச்சிருக்கிற பிளாஸ்டிக் கழிவு, அடைச்சிருக்கிற மலம் ஜலம் எல்லாத்தையும் குப்பை கூளம் எல்லாத்தையும் எடுத்து போட்டால் தான் தண்ணி வெளியேறும். மழை வரும்போது எல்லாரும் வீட்டுக்குள்ள பதுங்குவான். ஆனால் மழை வரும்போதும் வெள்ளம் வரும்போதும் புயல் வரும்போதும் மரம் விழுந்தாலும் சரி, ஏதாவது பாதாள சாக்கடை அடைச்சிட்டாலும் சரி, வீட்டுக்குள்ள சாக்கடை அடைச்சிட்டாலும் சரி, ஏரியாக்குள்ள எந்த பிரச்சனை நடந்தாலும் எந்த சிக்கல் நடந்தாலும் தரையிறங்கி வந்து நிற்கிறது முத ஆளு தூய்மை பணியாளர்கள். கொரோனாவில் எல்லாரும் பயந்து பயந்து வீட்டுக்குள்ள கிடந்தோம். ஆனால் தூய்மை பணியாளர்கள் அங்கே இருக்கக்கூடிய குளோரின் பவுடரை போட்டு அங்கே ஏரியாவை சுத்தப்படுத்தி, இப்போ ஒரு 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 ஏ ஒரு பிணம் விழுந்தா கூட, ஒரு மரணம் நிகழ்ந்தா கூட அதை தொட்டு தூக்கி அவளை அடக்கம் பண்ற வேலை முதற்கொண்டும் தூய்மை பணியாளர்கள் பார்த்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு சமூகம் இன்னைக்கு ஒரு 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 குறைந்தபட்ச பாதுகாப்பாக இருக்கணும், குறைந்தபட்ச சுகாதாரமாக இருக்கணும் அப்படின்னா அதை முதல்ல உறுதிப்படுத்துவது தூய்மை பணியாளர்கள். அப்படிப்பட்ட நாங்கள் இரவு பகல் பாராம, மழை வெள்ளம் பார்க்காம, சனி ஞாயிறு பார்க்காம, விடுமுறை இல்லாம நாள் முழுக்க வருஷம் முழுக்க உழைச்சு உழைச்சு ஓடா தேய்கிறோம். இதுல எங்களுக்கு பல வகையான நோய்கள் வருது. அப்படி உழைச்ச எங்களை குப்பையை தூக்கி தூர போடுற மாதிரி, நீங்க குப்பையை தூக்கி போட்டா அந்த குப்பையை தூக்கி குப்பை வண்டியில ஏற்றி அதை கொண்டு போய் பெருங்குடிலையும் பள்ளிக்கரணையும் கொண்டு போய் நாங்க போடுறோம். ஆனா எங்களை குப்பையை தூக்கி தூர போடுற மாதிரி போட்டு தனியாருக்கு ஒட்டுமொத்தமான இந்த தூய்மை பொறுப்பையும் பணியையும் கொடுத்திருக்கிறது திமுக அரசு. அதை கண்டித்து தனியாருக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க இருபது வருஷம் வேலை பார்க்குறோம், இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். ஆனா தனியார் கொடுக்கும்போது பத்தாயிரத்துலேருந்து பன்னிரெண்டாயிரம் தான் சம்பளம் வருது. அதனால எங்களுக்கு தனியாருக்கு கொடுக்காம அரசே இந்த தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியை மாற்றணும், ஓய்வூதியம் வழங்கணும், வாரம் ஒரு மணி விடுமுறை வழங்கணும்னு சொல்லி ஒன்பது நாளா போராடுறாங்க. ஒன்பது நாளா போராடுறாங்கல்ல, ஒன்பது நாளா போற போராட்டத்தில் சென்னை என்ன தெரியுமா இருக்கு? இவங்க ஒன்பது நாள் போராடின போராட்டத்தினால அவங்க வேலைக்கு போல சென்னையில பல இடங்கள்ல குப்பை நிறைஞ்சிருச்சு. இன்னைக்கு யாரு வேணாலும் எந்த வேலையும் பார்க்கலாம். ஒரு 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 எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை யார் வேணாலும் பார்க்கலாம், பிளம்பிங் ஒர்க்கு, கார்பெண்டர் ஒர்க்கு பார்த்துடலாம். ஒரு போலீஸ் வேலைக்கு வரலையா இன்னொரு போலீஸ் எடுத்து போட்டுடலாம். ஒரு ஃபயர்மேன் வேலைக்கு வரலையா இன்னொரு ஃபயர்மேன் எடுத்து போட்டுடலாம். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வேலைக்கு வரலையா பக்கத்தில் ஒரு டெப்டி தூக்கி வேலைக்கு போட்டுடலாம். ஒரு விஏஓ வேலைக்கு வரலையா பக்கத்தில் பொறுப்பு விஏஓ வேலை பார்த்துடலாம். ஒரு தாசில்தார் வேலைக்கு வரலையா இன்னொரு தாசில்தார் வேலைக்கு பார்க்க வச்சிடலாம். ஆனால் ஒரு தூய்மை பணியான வேலைக்கு வரலனா அந்த வேலையை வேற யார் செய்வா? எவனும் செய்ய மாட்டான். எவனும் செய்யாதனால தான் ஒட்டுமொத்தமான குப்பை அந்த குப்பை தொட்டிகளும் நிறைஞ்சு வழியுது, நாறிக்கொண்டிருக்கிறது. இப்ப தெரிஞ்சிருக்கும், ஒரு சமூகம் குறைந்தபட்ச சுகாதாரத்தோடு இருக்கணும் அப்படின்னா அதற்கு தூய்மை பணியாளர்கள் மிக மிக முக்கியம். அந்த தூய்மை பணியாளர் பற்றி யாரும் கவலைப்படாம எல்லாரும் சர்வசாதாரணமா ரிப்பன் மாளிகை கடந்து எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் இதே எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு குறிப்பிட்ட வார்டு பகுதிகளில் தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறாங்க. அதற்கு திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போட்ட அறிக்கை இருக்குல்ல, பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை நிலையம், மு க ஸ்டாலின் தலைவர், எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பெருநர் திரு ஆணையர் அவர்கள், பெருநகர சென்னை மாநகராட்சி சென்னை. அன்புடையீர் வணக்கம். கடந்த பத்தா பன்னிரெண்டு ஆண்டுகளாக என்யூஎல்எம் திட்டத்தின் சென்னை மாநகராட்சி தற்காலிக தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்த பன்னிரெண்டாயிரம் பேரை திடீரென்று பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று பணி நீக்கம் செய்திருப்பது மிகுந்த வேதனைப்பதாக உள்ளது. இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் சீன பிரதமர் வருகை, வரதா, நிவர் புயல் ஆகிய புயல்கள் மற்றும் கொரோனா பேரிடர் போன்ற பல்வேறு நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றியவர்கள். அது மட்டுமின்றி இவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் பட்டியலின வகுப்பை சார்ந்தவர் என்பதை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் நிலுவையில் இருக்கும் போது பணி நீக்கம் செய்திருப்பது நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் திறம்பட ஆற்றிய பணி கருதி பனிரெண்டாயிரம் பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்திடுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உயர்நீதிமன்ற வழக்கின் முடிவிற்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். ஆக அந்த வகையில உங்களுடைய மு க ஸ்டாலின் அறிக்கை கொடுத்தது ஐயா. இன்னைக்கு ஒன்பது நாட்களாக போராடுறாங்க. நீங்க கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் பணி நிரந்தரம் கேட்டு போராடுறாங்கன்னு சொல்றீங்க, அறிக்கை கொடுத்துருக்கீங்களே, உங்க நீங்க கொடுத்த கோரிக்கையின் அடிப்படையில், நீங்க கொடுத்த அறிவிப்பின் அடிப்படையில் தான் அவங்க போராடுறாங்க. போராடுறவங்களை பார்ப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் போகலை, துணை முதலமைச்சர் போகலை. அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், அவங்க போகலை. யார் போயிருக்கணும்? இந்த துறை, இந்த சுகாதாரத்துறை, இந்த தூய்மை பணியாளர்களுடைய துறை எங்க வருது அப்படின்னா நகர்ப்புற வளர்ச்சித்துறையில வருது. தமிழ்நாட்டினுடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா கே என் நேரு அவர்கள். கே என் நேரு போய் பார்க்கணும், இல்ல தலைமைச் செயலாளர் போய் பார்க்கணும், இல்ல சென்னை மாநகராட்சியின் சார்பாக மாநகராட்சியுடைய ஆணையர் போய் பார்க்கணும். போய் பார்த்தது யாருன்னா அறநிலையத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா சேகர் பாபு. சேகர் பாபுக்கும் தூய்மை பணி செய்யக்கூடிய இந்த துறைக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வேலை நடந்துகிட்டு இருக்கா, ஐயாவும் மேயர் பிரியாவும் தான் போவாங்க. சென்னை வெள்ளத்தை வந்துகிட்டு இருக்கா, மேயரும் ஐயா சேகர் பாபுவும் தான் போவாங்க. அங்கே ஏதாவது சென்னையில் போராட்டமா, டீச்சர்ஸ் போராட்டமா, சேகர் பாபுவும் அம்மா பிரியாவும் தான் போவாங்க. தூய்மை பணி பிரச்சனையா ஒன்றரை மணி வரைக்கும் சேகர் பாபுவும் அம்மா பிரியாவும் தான் போவாங்க. பிரிய மாட்டார். எதை விட்டு? போராட்டத்தை விட்டு பிரிய மாட்டார். அவ்வளவு போராட்டம் நடந்தால் அவர் போய் நின்று பிரியத்தோட நின்று எல்லா வேலைகளையும் அவர் பார்ப்பார். அதனால இது தூய்மை பணியாளர் கொண்ட பிரச்சனையும் அவர் போய் நிற்கிறார். அவர் ஏன் போறாரு, எதுக்கு போறாருங்க தாண்டி போய் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது அங்கே பிரச்சனை. ஒன்பது நாட்களாக உங்களை நாங்கள் போராட விட்டுருக்கோம் இல்லையா, இதுவே திமுக அரசனுடைய ஜனநாயகம். யாரு அவன் வைக்கிற கோரிக்கை பிரச்சனை இல்லையா, ஒன்பது நாளா உன்னைய போராட விட்டுருக்கேன்ல, உன்னைய போராட விட்டிருப்பதே திமுக அரசனுடைய ஜனநாயகம். அது நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. உன் கோரிக்கை நான் நிறைவேற்றுவேன், நிறைவேற்ற மாட்டேன் அப்படின்னு தெரியும். அவன் ஒரு பெருசாலாம் கட்டல.
சேகர்பாபு மாதிரி ஏதாவது ஆசைப்பட்டாங்களா? இல்லை மேயர் பிரியா மாதிரி ஏதாவது ஆசைப்பட்டாங்களா? இல்லை ஸ்டாலின் மாதிரி ஆசைப்பட்டாங்களா? திமுக அமைச்சர்கள் மாதிரி ஆசைப்பட்டாங்களா? கோடி கோடிய சொத்து கடை ஒன்றும் கேட்கல. வேலை கொடு, வேலை நிரந்தரமாக கொடு, ஓய்வூதியம் கொடு, வாரத்தை ஒரு நாள் விடுமுறை கொடு. வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கொடுக்குங்கிறது அவனுடைய அடிப்படை உரிமை. அந்த உரிமையை தனியாருக்கு நீ தாரவாத்துட்டு தனியார்கிட்ட கொடுத்துட்டு, தனியார்ட்ட எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரு ஒரு சில பகுதிகளுக்கு அப்போது எதிர்த்து நீங்க இப்ப ஏயா கொடுக்குறேன்னு கேட்டா அங்க போய் சேகர்பாபு பேசியிருக்காரு, ஒன்பது நாளா உன்னைய போராட விட்டுருக்கேன்ல, அதுவே ஜனநாயகம். இது அதிமுக ஆட்சியா இருந்தா உன்னை போடவே விட்டுருக்க மாட்டான். நாங்க சென்னை மாநகராட்சி அலுவலகத்துக்கு எதிராக நீங்க போராடுறீங்க, மாநகராட்சியில இந்த பெண்கள், அதாவது போராடக்கூடிய பெண்கள் மாநகராட்சியில் கூடிய ரிப்பன் பில்டிங்கினுடைய கழிவறையை பயன்படுத்த உரிமை கொடுத்துருக்கல, எவ்வளவு ஏத்தம் இலை, உனக்கு எவ்வளவு ஏத்தம். சென்னை மாநகராட்சி எதிர்த்தாப்புல போராடக்கூடிய அந்த பெண்கள் மாநகராட்சியில் கூடிய கழிவறையை பயன்படுத்துறதுக்கு உன்னை அனுமதிச்சிருக்கோம்ல, அதுவே நீ பெரிய விஷயம் அப்படின்னா அந்த மக்கள் நீ எப்படி பார்க்கற, எப்படி பார்க்கற? அதாவது இந்த இங்க இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சமூக மக்கள், குறிப்பா பட்டியல் சமூக மக்கள் தான் அதிகமாக இந்த தூய்மை பணியாளர்களாக இருக்காங்க. அந்த பட்டியல் சமூக மக்களை தங்களுடைய அடியாட்களாக, தங்களுடைய ஏவலாட்களாக, தங்களுடைய கூலிகளாகத்தான் இந்த அரசு நடத்துகிறது என்பதற்கு சிறந்த சான்று இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை இவன் பார்க்கிற லட்சணம். தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு சேகர் பாபுவும் பிரியாவும் போறாங்க. ஒன்றரை மணி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது. நேற்று இரவு பேச்சுவார்த்தையில சேகர் பாபு வந்து நல்ல முடிவை இது பண்ணுங்க, இல்லைன்னா வந்து நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவோம், என்ன நடக்கலாம், உங்களை வந்து கழிவறை பயன்படுத்த விட்டதே பெரிய விஷயம், உங்களை ஒன்பது நாள் போராட விட்டதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி மிரட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சருடைய குடும்பத்தை நீங்கள் வந்து தேவை பேசுவீங்களா, முதலமைச்சர் குடும்பத்துக்கு ஏதாவது சாபம் விடுவீங்களா, ஏன்னா மீடியாவில் வந்து என்னென்னாலும் பேசுவீங்களா அப்படின்னு தன்னுடைய என்ன சொல்றது திமிர்த்தனத்தை அந்த மக்கள்கிட்ட காட்டிக்கிறார். அவங்க எளிய மக்கள், பாமர மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள். எதிர்த்து பேசினா அமைச்சர் எதிர்த்து என்னத்தை பேசுறதுன்னு சொல்லி அவங்க பேச முடியாத குரலற்ற மக்கள். அவர்களுக்கு தன்னுடைய திமிர்த்தனத்தையும் தன்னுடைய அதிகார திமிரையும் சேகர்பாபு காட்டியிருக்காரு. காட்டிட்டு அங்கிருந்து வெளியே வாராரு. வெளியே பத்திரிகையாளர் நிற்கிறாங்க. பத்திரிகையாளர் நிற்கும் போது நாலஞ்சு யூடியூபர்ஸ் போவாங்க. அப்படி நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பாக நீலம் சோசியல் மீடியான்னு ஒன்று வச்சிருக்காங்க அவங்க. ஒரு யூடியூபர் யூடியூப் சேனல் யாரு பா ரஞ்சித் அவர்களுடைய ஒரு டீம் அது. அவங்க ஒரு பெரிய லெவலில் வந்து அந்த சமூக மக்களுக்கான பணிகளை தொடர்ச்சியாக பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நீலம் சோசியல் மீடியா. அவரும் அந்த அங்கே போயிட்டு மைக் வைக்கிறாரு. அந்த நபர் கேட்கிறார், அந்த பத்து நீலம் சோசியல் மீடியா சார்பாக வந்திருந்த அந்த நபர் பத்திரிகையாளர் கேட்கிறாரு, இந்த மாதிரி நீங்க கொடுத்த வாக்குறுதியை தானே அவங்க போராடுறாங்க அப்படின்னு கேட்கிறாரு. நாங்கள் ஒன்றும் வாக்குறுதி கொடுக்கலையே, யார் சொன்னது வாக்குறுதி கொடுத்தோம்னு? என்ன பேச்சுவார்த்தை? பேச்சுவார்த்தைன்னா பேச்சுவார்த்தை முடிஞ்சான்னு ஒன்றரை மணிக்கு அப்புறம் உனக்கு ரிப்பன் பண்ணிக்கலங்கிற வேலையா?
ஒன்றரை மணிக்கு சேகர் பாபுக்கு ரிப்பன் பில்டிங்கில் புடுங்குற வேலையான்னு கேட்குறேன். மாநகராட்சிக்கும் சேகர் பாபுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அறநிலையத்துறை நீ கோயில் கோயிலாக போகணும், உண்டை கட்டி வாங்கி திங்கணும், இல்லை புளியோதரை போடணும், இல்லை பொங்கச்சோறு போடணும், இல்லை ஏதாவது கோவிலில் வந்து விபூதி சரியா இருக்கா, பஞ்சாமிர்தம் சரியா இருக்கா, அது பார்க்க போகலாம். ஒன்றரை மணிக்கு ரிப்பன் மாளிகையில் போய் உட்காந்துக்கிட்டு பிரியா கூட உட்காந்துக்கிட்டு இவர் வெளியே வந்துக்கிட்டு பேச்சுவார்த்தைனா என்ன பேச்சுவார்த்தை? ஆமா, இவர் பெரிய உக்ரைன் ரஷ்யா போற பேச்சுவார்த்தை நிப்பாட்டி தடுத்துருவாரு, அந்த பேச்சுவார்த்தையை பற்றி பேச போறாரா? இல்லை இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன மக்களுக்குமான பிரச்சனையை தீர்த்துருவாரு, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான பிரச்சனையை பேசி தீர்த்துவாரு. பேச்சுவார்த்தைனா அங்கே போராடிக்கிட்டு இருக்கிறது தூய்மை பணியாளர்கள் தான், அதை தான் பேச பேச போயிருக்காரு. பேச்சுவார்த்தையா? என்ன பேச்சுவார்த்தை?
பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்ன பேச்சுவார்த்தை இருக்கு? என்ன பேச்சுவார்த்தை இருக்கு?
நாங்கள் ஒன்றும் கோரிக்கை கொடுக்கலையே, அப்படி ஒன்றும் வாக்குறுதி கொடுக்கலையே. வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. என்ன வாக்குறுதி? திமுகவோட தேர்தல் வாக்குறுதி, பக்கம் இருநூத்தி எண்பத்தி அஞ்சு, தூய்மை பணியாளர் நலன். இந்த பேரை வச்சதே அவங்க தான். அவங்க பேர் துப்புரவு பணியாளர், ஆனால் தூய்மை பணியாளர் நாங்கள் தான் வச்சோம். பேர் வச்ச சோறு வச்சியா? வைக்க மாட்டேன். தூய்மை பணியாளர் நலன்னு போட்டு இருநூத்தி எண்பத்தஞ்சுல ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். புடுங்கப்படும், புடுங்கப்படும், புடுங்கப்படும். இது இது மாதிரி ஒரு ஐநூறு வாக்குறுதியை கொடுத்து ஐநூறு வாக்குறுதியும் காதுல ஊதி தள்ளிட்டாங்க.
ஏது எங்கே கொடுத்தோம்? கொடுங்க கொடுங்கன்றேன் கொடுங்கன்றேன். எங்கே கொடுங்க? ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்கன்றேன் கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
லப்தாவே கொடுத்த நீளம் நீளம் போச்சு.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் இல்லை. பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிகையாளர்.
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகை.
எப்படி ரெண்டாயிரத்தி பதிமூணுல டெட் தேர்வு எழுதிய ஆசிரிய பெருமக்களுக்கு நிரந்தர பணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் பெருமக்களை ஏமாத்துனாங்களோ, உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பணி நிர நியமனம் கொடுப்போம், பணி நிரந்தரம் உறுதி செய்வோம்னு சொன்னாங்களோ, எப்படி பகுதி நேர ஆசிரியர்களை முழு நேர ஆசிரியர்களாக மாற்றுவோம்னு சொல்லி அவங்களை ஏமாத்தினாங்களோ, அப்படித்தான் தூய்மை பணியாளர்கள் இவர்களையும் ஏமாத்திருக்காங்க. ஏமாத்தினது மட்டும் இல்லாம தனியாருக்கு தாரை வார்ப்பதன் மூலமாக முப்பது வருஷமா தூய்மை பணி செய்யக்கூடிய ஒரு பெண் இருபத்தஞ்சாயிரத்துல முப்பதாயிரம் தான் வாங்குறா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாதாரண வேலை செய்ய சாதாரண வேலை செய்ய ஆயிரம் ரூபாய் குறைஞ்சி எவனும் கிடையாது. நம்ம வீட்டில் சும்மா சுத்தி புல்லு முளைச்சிருச்சு, ஒரு செடி கொடி முளைச்சிருச்சு, இதை ஒரு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போவாங்கன்னா ஒரு ஐயாட்ட கேட்டால் ஆயிரம் ரூபாங்கய்யா. ஒரு மணி நேரம் தான் வேலை, ஆயிரம் ரூபா. தென்னை மட்டையை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி அதை வந்து ஈபி லைனை டச் பண்ணிச்சு, அதை வெட்டி விட்டுட்டு தேங்காயை பறித்து கொடுத்துட்டு போகிறதுக்கு ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபாய் குறைஞ்சி எவனும் யாரும் வேலைக்கு வர்றது இல்லை, எந்த வேலையை தொட்டாலும். அப்போ அந்த தூய்மை பணியாளர்கள் எவ்வளவு காலையில் காலையில் அதிகாலையில் வந்துடுறாங்கல்ல, அதிகாலையில் எழுந்து ஆறு மணிக்கு நம்ம ஏரியாவுக்கு வராங்கன்னா எத்தனை மணிக்கு அவங்க எந்திக்கணும்? நம்ம எல்லாரும் தூங்க போயிடுறோம். எல்லாரும் தூங்கப்பட பிறகு ஒட்டுமொத்தமான சென்னையையும் இரவு முழுக்க தூய்மைப்படுத்துவது தூய்மை பணியாளர்கள். இரவுல கொசுக்கடி, நம்ம இரவுல போனால் டெங்கு காய்ச்சல் வருது, மலேரியா காய்ச்சல் வருது, இப்போ அது வருது இது வருதுங்கிறோம். அந்த இரவுல தான் ஒட்டுமொத்தமான சென்னையும் அவங்க தூய்மைப்படுத்துறாங்க. சென்னை வந்து சிஎம் வந்துட்டு போறாரு, பிஎம் வந்துட்டு போறாரு, அமித்ஷா வந்துட்டு போறாங்க, சீன பிரதமர் வந்துட்டு போறாங்க, எல்லாரும் வந்துட்டு போறாங்க. அப்படி வந்துட்டு போற இடத்த தூய்மையாக வைத்திருப்பதற்காக இரவு பகல் பாராமல் தூய்மைப்படுத்துகிற தூய்மை பணியாளர்களுடைய வாழ்வாதாரம் அடிப்படை ஊதியத்தை கொடுப்பதற்கு கூட மனசு வரலன்னா நீங்க யாருக்கு செய்ய போறீங்க? மெரினா கடற்கரை அழகா இருக்கு, அண்ணா சாலை அழகா இருக்கு, தலைமைச் செயலகத்துறை சாலை அழகா இருக்கு. யார் காரணம்? இவங்க தான். பார்க்கில் பீச்சில் போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போடுறது, வாட்டர் பாட்டில் குடிச்சிட்டு போடுறது, குவாட்டர் பாட்டில் குடிச்சிட்டு போடுறது, லேஸ் சிப்ஸை போடுறது, கண்ட கருமத்தையும் போட்டு வந்துடுவேன். பிஸ்கட்லேருந்து நாப்கின்லேருந்து எல்லாத்தையும் தூக்கி போடுறது, எல்லாத்தையும் எடுத்து சுத்தப்படுத்தி அந்த அந்த பார்க் அந்த பூங்காவை அழகுபடுத்தி வைப்பது யாரு? தூய்மை பணியாளர்கள். குப்பை, மழை, வெள்ளம், புயல் எது வந்தாலும் ஒட்டுமொத்த சென்னையும் கந்தர் குளமாக மாறிடும். சாப்பிட்றது சாப்பிட்டுட்டு அந்த பிளாஸ்டிக் தட்டை தூக்கி கொண்டு இதுக்குள்ளே கொண்டு போட்டு வச்சிடுறது. எதுக்குள்ள? பாதாளத்துக்குள்ள போட்டு போட்டுறது. நேராக அங்கே போட்ட உடனே எங்கள் வீட்டு வாசல் வந்து எனக்கு கிடந்துருமா வெளியே, அது அது பூரா போய் மொத்தமாக அடைச்சிரும். மழை வரும்போது, மழை பெய்யும் போது அந்த பிளாஸ்டிக் பூரா மேலே வந்துடும், மழை தண்ணி போகாது, அடைச்சிரும். அப்போ ஒருத்தன் உள்ளே இறங்கணும். ரோபோ போய் செய்யாதுல்ல, சிட்டி ரோபோ போய் உள்ளே போய் க்ளீன் பண்ணாதுல்ல. ஒருத்தன் உள்ளே இறங்கி நம்மளுடைய மலத்தை நாம் நம்ம வீட்டு வாசல்ல பாத்ரூமில் போகிறோம்ல, அதை வீட்டில் போட்டு பார்ப்போம். உன் மலம் தானே, நீ சாப்பிட்டது தானே, உன் மலம் தானே, எடுத்து போட்டு பாரு, உன் வீட்டு வா வாசலில் போனேன், நாரிடும் வீடு. உன் மலத்தை எடுத்து மோந்து பாரு, எவ்வளோ நாரும், எவ்வளோ நாரும். அந்த மலத்துக்குள்ள ஒருத்தன் இறங்குறான் பாரு, அந்த மலத்துக்குள்ள யாரு மலம்? உன் மலமே எடுத்து உன்னால மோந்து பார்க்க முடியாது. அந்த யார் யாரோ போன மலத்து மலை குழிக்குள்ள ஒருத்தன் இறங்குறான்னா அதை போல உலகத்துல கொடுமை உண்டாங்க, ஒரு கொடுமை. அந்த மலைக்குழிக்குள்ள இறங்கி எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர். அந்த அந்த செப்டிக் டேங்கு அவ்வளவு கேஸ். ரெண்டு நாள் புரோட்டா சாப்பிட்டு பீஸா பர்கர் சாப்பிட்டா மூணாவது நாள் பக்கத்துல உட்கார முடியல, அந்த நாத்தம் நாறுது. நாம போடுற இயற்கை வாயுவே நம்மளால தாங்க முடியல. அது ஏசி ரூமுக்குள்ள காருக்குள்ள போட்டோம்னா மொத்த கண்ணாடி இறங்கினா கூட நாத்தம் போகாது. காரே தலைகீழ குப்புற போட்டு கழுவணும். ஒரு நாள் சாப்பிட்ட உன்னுடைய வா இயற்கையாக வரக்கூடிய வாயுவே உன்னால தாங்க முடியாது, மூக்கை பொத்திக்கணும். அப்போ ஆயிரக்கணக்கான பேர் வாழக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்ல எல்லாரும் இந்த அந்த மலம் போய் ஒரு செப்டிக் டேங்க்ல அடைஞ்சிருக்குது. அதை திறந்து ஒருத்தன் கிளீன் பண்றான் பாருங்க.
உண்மையிலே அவன் தான் உண்மையிலே ரியல் ஹீரோ. அவனை கட்டிப்பிடிச்சு கொண்டாட வேண்டாம், அவனுக்கு பாராட்டுகள் அழைக்க வேண்டாம். நீங்க குறைந்தபட்சம் அவன் கேட்கிற சம்பளத்தை ஓய்வத்தை கொடுக்க கூட உனக்கு மனசு இல்லை. அவனை போராட விடாம அந்த மக்கள் போராடுறாங்க. அந்த போராடுற இடத்த பார்த்தா அவ்வளவு கொடுமையா இருக்கு. கடுமையான வந்து கிட்டத்தட்ட க மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. காற்றும் குளிர்காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த குளிர் காத்துல இரவு முழுக்க அந்த மக்கள் கிடந்துக்கிட்டு எதுக்காக கோடி கோடியா சம்பாதிச்சவங்களா அவங்க வீட்டை போய் பாருங்க. சென்னை கம்மஞ்சே சென்னை கண்ணகி நகர் செம்மஞ்சேரியில் எங்கேயோ ஒரு ஒரு ஒதுக்குப்புறம் தூக்கி எறியப்பட்ட மக்கள், சென்னைக்கு வெளிப்புறம் போடப்பட்ட மக்கள் அங்கிருந்து வந்து ரிப்பன் மாளிகையில் நின்று போராடி கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற போராடுறான். அவனும் பெரிய அளவுல கோடிக்கணக்கான பணத்தை கேட்கல. அப்படிப்பட்ட அந்த மக்களுடைய கோரிக்கையை கூட ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு மனசு வரலன்னா இந்த அரசு ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட அரசு என்பதற்கு தூய்மை பணியாளருடைய இந்த போராட்டமே ஒரு சான்று.
தூய்மை பணியை செய்யறோங்க நாங்க ஊருக்கு, எங்க உழைப்ப வாரி கொடுக்கறீங்க தனியாருக்கு. நம்பி நாங்க இருந்தது எங்க தப்புயா, நம்பி நாங்க இருந்தது எங்க தப்புயா, எங்க வாழ்க்கைய வீசாதீங்க கீழே குப்பையா. ஒன்னா வாங்க குரல் கொடுப்போம், தூய்மை பணிக்கு துணை இருப்போம், உரிமைகளை கேட்க நாம ஒண்ணு சேருவோம், உரிமைகளை கேட்க நாம ஒண்ணு சேருவோம்.
கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் ஒரு பாட்டு போட்டுச்சு. எப்படி வந்து திமுக ஆட்சிக்கு வரும்போது ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு, அதுதான் மக்களோட முடிவு அப்படின்னு பாட்டு போட்டாங்கல்ல, அதான் ஒரே முடிவு முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் ஒரு பாட்டு, எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே, காலை மாலை நடு இரவில் சுத்தம் செய்வோமே அப்படி ஒரு பாட்டு. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போம்னு சொன்னாங்கல்ல, அவங்க குப்பை அவங்க பொறுப்புன்னு உறுதி எடுத்துரு, பள்ளிக்கரணை பெருங்குடிக்கு நீயே குப்பையை கொண்டு போ அப்படின்னு தூய்மை பணியாளர் முடிவெடுத்துட்டா நாரி பயிரும். அதுக்கு முன்னாடி இது தூய்மை பணியாளரின் போராட்டம் அல்ல, இந்த போராட்டத்துக்கு பின்னாடி நாம ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்பட போறோம். இது வெறும் சென்னைக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுமைக்கும் பொருந்தும். இன்னைக்கு சென்னையில தனியாருக்கு தாரவாத்திருக்காங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க ஏற்கனவே ரயில்வே மொத்தமா தாரை வார்த்தாச்சு. சென்னையில் தமிழ்நாடு முழுக்கூடிய பேருந்து நிலையங்களில் குப்பையை சுத்தப்படுத்தக்கூடிய உரிமையை தனியாருக்கு கொடுத்தாச்சு. இப்போ மாநகராட்சியும் தனியாருக்கு தாரை வாக்குறது மூலமாக இந்த அரசு திறந்த வீட்டில் நுழையவிட்ட புலிகேசி அரசு போல திறந்த வீட்டில் தனியாருக்கு தாரை வார்த்த அரசு என்று அழைக்கப்படுகிறது. கார்பரேட்டுகளுக்கு கடன் கொடுத்த களவாணி அரசு என்று அழைக்கப்படுகிறது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.